திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பத்தாவது பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள்முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற் பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசெலொரும் பவாய்.
திருச்சிற்றம்பலம். பத்தாவது பாட்டுல எல்லா தோழிகளும் சேர்ந்து சுவாமியை புகழ்ந்து பாடிட்டு நீர்த்துறைக்கு வரா, நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து பார்த்தா இவாளுக்கு முன்னாடியே கோவில்ல பணிபுரியக்கூடிய பெண்கள்லாம் வந்திருக்காளாம். அவள்லாம் யாருன்னா குற்றமில்லாத குலத்துல தோன்றின பெண்கள் அப்படிங்கிறா. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கைய சுவாமிக்குன்னே அர்ப்பணம் பண்ணிண்ட பெண்கள் அவா, சுவாமியினுடைய தொண்டுக்குன்னே அர்ப்பணம் பண்ணிண்ட பெண்கள் அவா. கோயில்லையே சுவாமியினுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு அங்கேயே தங்கி சுவாமிக்கு உண்டான பணிவிடைகளை செஞ்சு கோவிலில் என்ன தொண்டுகள் புரிய முடியுமோ அதை பண்ணிண்டு அப்படியே தன்னுடைய காலத்தை கழிக்கக்கூடியவா. அதனால குற்றமில்லாதவா அப்படிங்கிறார். அப்படி குற்றமில்லாத குலத்துல பிறந்த பெண்கள். அந்த பெற்றோர்களும் இதுக்கு சம்மதிச்சு தன்னோட குழந்தைகளை அனுப்புவாளாம். பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருந்திருக்கு. அவளுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னா இறைவனோடையே கலந்து அவளுடைய வாழ்க்கைய வாழறதுக்கு ஒரு உரிமை இருந்திருக்கு. இதுலேருந்து நமக்கு தெரியறது. அப்படி அந்த பெண்கள்லாம் இந்த தோழிகள் வரத்துக்கு முன்னாடியே அங்கே இருக்காளாம். இவாளை பார்த்த உடனே இந்த தோழிகளுக்கு சுவாமியை பற்றி இவா கிட்ட பேசணுங்கிற ஆசை வந்துடுது. எப்போதுமே அடியார்கள் அடியார்களோட சேரும் பொழுது சுவாமியை பற்றின ஒரு பெருமைகள், அவன் பண்ணின லீலைகளை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனை பற்றி பேசுறதுல நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நீங்கிறது. மற்ற சிந்தனைகள்ல இருந்து நம்ம அந்த நேரத்தில் மனசை பாதுகாக்கிறோம் இல்லையா? சுவாமியை பற்றின நினைவுகள்.
தெரிஞ்ச லீலையாவே இருந்தாலும் ஆயிரம் தடவை சொன்னாலும் அது மனசுக்கு இனிக்கும், மனசை சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். சுவாமி நாமா சொல்றதோ சுவாமியை பத்தின ஒரு விஷயங்களை சொல்றதோ நம்மளை சுத்திப்படுத்திக்கிறதுக்கு தான், நம்மளோட மனசை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு தான் பேசுறது. அப்படி இந்த பணிப்பெண்களை பார்த்தோன்னே இந்த தோழிகளுக்கு சுவாமி அவனுடைய ஒரு புகழை பற்றி பேசணுங்கிற ஆசை வந்து எல்லாருமா கூடி கலந்து பேசுகிறாளாம். என்ன பேசுறா? பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருண்முடிவே. இந்த பாதாள உலகம்னு சொல்லக்கூடிய கீழே போகக்கூடிய ஏழு உலகங்களையும் தாண்டி சுவாமியினுடைய தாமரை மலர் போன்ற அந்த பாதம் அதையும் தாண்டி போறது. அதனுடைய ஒரு எல்லை அப்படிங்கிறத நம்மளால சொல்லவே முடியாது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருண்முடிவே. அப்படி அந்த மலரோட சேர்ந்து மலராகவே காட்சி அளிக்கக்கூடிய சுவாமியினுடைய பாதமானது ஏழு உலகங்கள் கீழே பாதாள லோகங்களை தாண்டியும் அவனுடைய அந்த பாதத்தினுடைய எல்லையை நம்மளால சொல்ல முடியாது. அவனுடைய அந்த ஒரு திறத்தை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவன். அதுல இன்னொன்று என்னன்னா, அந்த பாதத்தை நம்மளால பார்க்க முடியாதே தவிர பாதம் தரக்கூடிய ஒரு நன்மையை நம்மளால வார்த்தைகளால சொல்லி முடிச்சிட முடியாது. கண்டேன் அவர் திருப்பாதம்னு தானே பாடுறார் அப்பர் பெருமான் பாடும் பொழுது, பாதத்தை சென்னி மேல் வைத்த பெருமான் அப்படின்னு. அந்த பாதமே நமக்கு அத்தனை விஷயங்களை பண்ணிடும். அதனால அந்த பாதத்தினுடைய பெருமையை சொல்லி முடியும் சொல்லி முடியுமோ சொல்லிட முடியுமோ அப்படின்னு. அதே மாதிரி புனை முடியும் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. மலர்களால அலங்கரிக்கப்பட்ட சுவாமியினுடைய ஜட்டாமுடி அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த திருமுடியோட எல்லை அப்படிங்கிறது எல்லா வஸ்துக்களுக்கும் முடிவாக இருக்கு. அதுவும் பார்க்க முடியாது. எல்லா வஸ்துக்களுக்கும் முடிவா அந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமியினுடைய திருமுடி இருக்கு. பேதை ஒரு பால், சுவாமி வந்து ஒரு பக்கம் அம்பாளை வச்சுன்னு இருக்கான், திருமேனி ஒன்றல்லன். அதனால அவனோட திருமேனி ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு மேனிலேயே ரெண்டு பேர் இருக்கா. ஒரு பக்கம் சிவபெருமானும் இன்னொரு பக்கம் அம்பாளையும் வச்சுட்டு இருக்கிறதுனால திருமேனி அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு திருமேனி மட்டும் கிடையாது. பேதை ஒரு பால், ஒரு பக்கம் அம்பாள் இருக்கா. வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா.
வேத முதல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் இந்த வேதங்களாலேயே துதிக்க முடியாதான். வேதங்கள் இத்தனை வேதங்கள் இருக்கு, அத்தனை வேதங்களையும் சொல்லப்பட்ட விஷயத்தை உள்ளடக்கின ஒரு பெருமான் நம்முடைய சிவபெருமான். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிறப்பு வாய்ந்த வேதங்களாலேயே சுவாமியை முழுசா புகழ்ந்துட முடியாதாம். விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் தேவர்கள் கூட துதிச்சிட முடியாது. சுவாமியோடையே இருக்காளே, அவனுடைய புகழ் இன்னதுதான் அப்படின்னு ஒரு எல்லையை வச்சுண்டு அவளால கூட புகழ்ந்துட முடியாதாம். மண்ணும் துதித்தாலும் இந்த மண்ணுலகத்தார்னு சொல்லக்கூடிய நம்மளாலையும் புகழ முடியாது. சுவாமியினுடைய ஒரு திறத்தை, அவனுடைய ஒரு கருணைய, அவனுடைய ஒரு திருவிளையாடலை நம்மளால புகழ்ந்து முடிச்சிட முடியுமோ? ஓத உலவா அப்படி சொல்லி முடிக்க முடியாத ஒரு தோழன் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளவு பெரிய வஸ்துக்கள், அவ்வளவு பெரிய விஷயங்களை உள்ளடக்கி அத்தனை வஸ்துக்களும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய சுவாமி நம்ம கிட்ட தோழனா இருப்பானாம். ஒப்பிட முடியாத தோழன் அவன்தான். பொதுவா இந்த உலக வாழ்க்கையில நம்ம சொல்லும் பொழுது சொந்தக்காராளை விட நட்பு ரொம்ப ஒசந்தது அப்படின்னு ஒரு தரப்பு வாதம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறவாளுக்கு கூட அந்த நட்பை விட சுவாமியினுடைய நட்பு ரொம்ப பெருசு அப்படிங்கிறது நம்ம சுந்தர பெருமானுடைய சரித்திரத்துல பார்க்க முடியும். என்ன வேணா நம்ம சுவாமி கிட்ட கேட்கலாம். அப்படி நம்பிண்டு கேட்டோம்னா சுந்தரருக்கு என்னென்ன அருள் பண்ணினாரோ அத்தனை அருளும் நமக்கும் பண்ணுவார் சுவாமி. அப்படி ஒரு தோழமை அவன்கிட்ட மட்டும்தான் நம்ம வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஒரு தோழன் அப்படின்னு யாருக்கெல்லாம் அந்த நட்பு அப்படிங்கிறது தேவைப்படுறதோ அவள்லாம் சுவாமியவே நண்பனாக நம்ம பாவிச்சோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நமக்கு ஒரு உற்ற தோழனா நம்மளோட இருப்பான் சுவாமி அப்படிங்கிறா. தொண்டருளன், அடியார்களுக்கெல்லாம் நடுவுல இருக்கக்கூடியவன், எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவன் தான். இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் தன்னுடைய அடியார்கள் இருக்காளோ அங்கதான் இருக்கிறதுக்கு சுவாமிக்கு பிடிக்குமா. நம்மளை பத்தி பேசுறா, நம்மளை பத்தி சொல்றா, நம்மளை துதிக்கிறா அப்படிங்கிற ஒரு ஆசையில அந்த தொண்டர் குழாம்னு இருக்கக்கூடிய இடத்துல தான் சுவாமி இருப்பானாம். கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைகாள்.
குற்றமற்ற குலத்துல பிறந்த இந்த கோயிலுக்குன்னே தொண்டு செய்யக்கூடிய பெண் பிள்ளைகளே, இந்த தோழிகள் அந்த பெண் பிள்ளைகளை கூப்பிடுறா. ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னு. அவனுக்கு ஊருன்னு ஏதாவது ஒன்று சொ ஒன் இதுதான் ஊர் அப்படின்னு சொல்லிட முடியாது, இதுதான் பேர் அப்படின்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர்கள் இருக்கு இல்லையா? சஹசிரநாமத்திலேயே நிறைய சஹசிரநாமங்கள் இருக்கு. அப்படி உற்றார் உறவினர் அப்படின்னு அவனுக்கு யாராவது சொல்லிட முடியுமா? இவா வேணுங்கிறவா இவா வேண்டாங்கிறவா அப்படின்னு நம்மள மாதிரி ஒரு பாகுபாடு பார்த்து பழகக்கூடியவன் இல்லை அவன். அதனால அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த சிவனுடைய ஒரு புகழை நம்மளால பாடி முடிச்சிட முடியுமோ அப்படின்னு பேசின்னு இருக்காளாம் இந்த தோழிகள். பதினோராவது பாட்டுல என்ன சொல்றான்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.